வணக்கம் உறவுகளே. தளத்தில் பயணிக்கக்கூடிய நமது அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாளை நடக்கக்கூடிய ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் போராட்டத்திற்கு இன்று பகல் அல்லது இரவு வரக்கூடிய உறவுகளுக்கு ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் சார்பாக அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எந்த ஒரு காரணத்திற்காகவும் பின்தாங்காமல் போஸ்டர் கிழிச்சிட்டாங்க, தங்கும் விடுதிகளை வந்து செக் பண்ணுறாங்க, முதுகுளத்தூருக்குள்ளே முளைய விடலை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்துடாமல் வலைதளத்தில் போடக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு தாமதம் தாழ்த்திடாமல் அனைத்து உறவுகளும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு நம்மளுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஏனென்றால் இது வரைக்கும் நம்ம பெரிய அளவில் ஒன்றிணைந்து ஒரு ஆர்ப்பாட்டம் செய்வதில்லை. அனைத்து உறவுகளும் படித்து அரசு பணிகளில் வேலை சேர்ந்து நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய சூழலில் காலகட்டத்தில் நம்மளை சீண்டி பார்க்க சில தீய சக்திகள் தேசிய தலைவரை பொது வழியில் அவதூறாக பேசியவர்களை உடனடியாக கைது பண்ணி அவர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணி வெளியே வர முடியாத அளவிற்கு செய்ய வேண்டும். இனி ஒருவன் எவனாக இருந்தாலும் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையோ மற்றும் நம் முன்னோர்களை எவன் இழிவுபடுத்தி பேசினாலும் அரசாங்கம் வேடிக்கை பார்க்காது. இந்த சட்டத்தின் மூலம் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்ற அளவிற்கு தேசிய தலைவரை அவமானப்படுத்தி பேசக்கூடிய கயவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும்.
பொது வழியில் எந்த ஒரு தலைவனையும் தவறாக பேசினால் இந்த சட்டம் பாயும் என்ற பயமும் இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு கடுமையான சட்டமாக இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு கடுமையான தண்டனையும் கொடுக்க வேண்டும். அதற்கு எல்லாம் இந்த அரசாங்கம் முன் வருவதற்கு நம் ஆப்பநாட்டில் மிகப்பெரிய வரலாற்று மிக்க ஒரு போராட்ட களமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவை நான் போடுகிறேன். அனைத்து உறவுகளும் எந்த சூழ்நிலையிலும் பஸ்ஸில் வந்தாலும் சரி, பைக்கில் வந்தாலும் சரி, கார்கள் வந்தாலும் சரி, பக்கத்து கிராமங்கள், அதாவது முதுகுளத்தூரில் இருக்கக்கூடிய பக்கத்தில் உள்ள கிராமங்கள் குறைந்தது ஒரு 50 கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தில் உள்ள உறவுகளும் பெருந்திரளாக இணைந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அனைத்து உறவுகளும் போராட்ட களத்தில் முதுகுளத்தூரில் ஒன்றிணைவோம் என்பதை இந்த நேரத்தில் உறுதிபட கூறி, ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம். ஜெய்ஹிந்த்.